பொதுவா உணவே மருந்து, மருந்தே உணவு, இந்த வார்த்தை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இதனோட உண்மையான விளக்கம் பல பேருக்கு தெரியல. நீங்க எத்தனை பேர் மருத்துவரா இருக்கீங்க? மருத்துவர்கள் மட்டும் கை தூக்குங்க. மருத்துவர்களா இருக்கிறவங்க மட்டும், இங்க எத்தனை பேர் மருத்துவர்களோ கை தூக்குங்க. இப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் கை தூக்க போறீங்க. உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்ப இதனுடைய அர்த்தம் முதல்ல புரிஞ்சுக்கோ. உணவே மருந்துனா என்ன, அப்படியே அந்த மருந்தே உணவுன்னு சொல்லணும் அப்படின்னா, முதல்ல உணவே மருந்து அப்படின்னா இந்த உணவாலதான் நமக்கு நோய் வராத ஒரு தன்மை ஏற்பட போகுது. அப்ப நோய் வராம பாத்துக்கிறதுக்கு இந்த உணவே மருந்தாக இருக்க போகுது. இப்போ நீங்க ஒரு காய்கறி சூப் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு காய்கறி சூப் வீட்டுல செய்யறீங்க. அப்ப இந்த காய்கறி சூப் உங்களுக்கு உணவா இருக்கு, உங்களுக்கு எந்த நோயும் வராம இருக்கிறதுக்கு மருந்தா இருக்கு. அப்ப மருந்து உணவுனா என்னன்னா, அதே சமையல் அறையில உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உடலுக்கு பிரச்சனை வந்துட்டா அதே சூப்பு கசாயமா மாறும். அதே கிச்சன்ல, அதே சமையல் அறையில உங்களுக்கு எப்படி உணவா உணவு கிடைச்சதோ அதே சமையல் அறையில, அடுப்பங்கரையில உங்களுக்கு அதே பொருட்கள் மருந்தாகவும் கிடைக்கும். இதுதான் உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற உண்மையான விஷயம். எந்த உணவு மருந்தா இருக்கோ அதே உணவை, எந்த உணவு நோய் வராம உங்களை பார்த்துக்கிச்சோ அதே அடுப்பங்கரையில் இருக்கக்கூடிய பொருட்களே உங்களுக்கு நோயும் வராத மருந்தாக இருக்கும் அப்படிங்கிறதுதான் உணவே மருந்து, மருந்தே உணவு. இங்க எத்தனை லேடிஸ் வீட்டுல சமைக்கிறீங்க? லேடிஸ் மட்டும் எத்தனை பேர் சமைக்கிறீங்க? எங்களுக்கு அதான் சார் வேலை. சமைக்கிறவங்க இருக்கீங்களா? ஆண்கள் சமைக்கிறீங்களா? சமைக்கிறவங்க இருக்கீங்களா? இப்ப ஒருத்தர் மட்டும் தான் கை தூக்குறாரு, அது ஐயா, நன்றி. வீட்டுல பொதுவா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்னும் லேடிஸ் தான் சமைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப சமையல் குறைஞ்சு போச்சு. மண் சட்டியில சமைக்கிறார் ஐயா. உண்மை உண்மை, அற்புதம். இப்ப நம்ம உணவே மருந்துன்னு சொல்றோம். கொஞ்சம் உங்கள் காதுகளை கொடுத்து கேளுங்கள். உணவே மருந்துன்னு சொல்றோம். அப்ப அந்த உணவு சமைக்கக்கூடிய சமையல் என்னவா இருக்கும்? கண்டிப்பாக சமையல் என்பது ஒரு மருத்துவம். ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, சமையல் என்பது ஒரு மருத்துவம். சமைக்கிற அப்ப சமைக்கிறவங்க யாரு? உணவே மருந்து அப்படிங்கிறப்ப, அப்ப உண உணவு செய்யற சமையல் மருத்துவம் வாங்குறப்ப அந்த சமையல் செய்யற ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு வீட்டின் மருத்துவர். இதை முதல்ல புரிஞ்சுக்கோ. எந்த வீட்டுல எந்த பெண் சமைக்கிறீங்களோ, பாட்டியா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், அத்தையா இருக்கலாம், எந்த பெண் சமைக்கிறீங்களோ அவங்கதான் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லோருக்குமான மருத்துவர். இந்த அடிப்படை விஷயத்தை இன்னைக்கு தொலைச்சிட்டோம்.
இயற்கை விவசாயம், இயற்கை உணவு, இயற்கை இயற்கைன்னு சொல்றோமே, அதுவே கிட்டத்தட்ட ஒரு தவறான விஷயம். ஏன்? விவசாயம் என்பதே இயற்கையாக இருக்கணும், உணவு என்பதே இயற்கையாக இருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம இயற்கை வேளாண்மை சொல்லக்கூடிய கட்டத்துல இருக்கோம், இயற்கை உணவுன்னு சொல்லக்கூடிய கட்டத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஏன்? எல்லாம் செயற்கையாக மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப நம்மளுடைய அடிப்படை ஆரோக்கியம் எங்க இருக்கு? எத்தனை பேர் இங்க ஆஸ்பத்திரிக்கு போறீங்க இல்ல போயிருக்கீங்க? கை தூக்குறா சும்மா. எல்லாருமே போறோம் இல்லையா? யாராவது நான் ஒரு பத்து நாள் ஹாஸ்பிட்டல்ல போய் தங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு போவோமா? நோய் வந்தாதானே போறோம். எப்ப நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறோம், மருத்துவமனை தேடி போறோம்? நோய் வந்தாதான் போறோம். சர்க்கரையோ பிபியோ தைராய்டோ தலைவலியோ காய்ச்சலோ நம்ம எங்க போறோம்? மருத்துவமனைக்கு போறோம். அப்ப ஒரு நோய் இல்ல ஒரு உடல் உபாதை வந்தா நாம மருத்துவமனைக்கு போகணும் அப்படின்னா, வரக்கூடாதுன்னா எங்க போகணும்? நோய் வந்தாதானே நம்ம மருத்துவமனைக்கு போகணும். நோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எங்க போகணும்? ரொம்ப சிம்பிள். உங்க வீட்டு கிச்சனுக்கு போகணும். உங்க வீட்டு அடுப்பங்கரை, உங்க வீட்டு சமையல் அறை தான். அதனாலதான் நம்ம பொதுவா சொல்லுவோம், சமைத்தலும் சமைதலும் பெண்களின் அதிகாரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சமைதலும் வயசுக்கு வர்றது, சமைதலும் சமைத்தலும் பெண்களின் அதிகாரம். ரொம்ப ரொம்ப அற்புதமான முன்னோர்கள் தங்களுடைய பாரம்பரியமான பழக்க வழக்கங்கள்ல பெண்களுக்கான ஆரோக்கியத்தை ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்காங்க. அந்த மூன்று நாட்கள் பெண்கள் தாய்மை அடைவதற்காக விதை போடக்கூடியது அந்த மூன்று நாட்கள். இந்த பியூபர்ட்டியில ஆரம்பிச்சு பெண்கள் பூப்பெய்தல ஆரம்பித்து ஒவ்வொரு பருவமும் ஒரு தாய்மை, ஒரு பெண் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவிகிதம் பெண்ணா இருக்கணும்னா அந்த தாய்மை அடைகிற வரைக்கும் அந்த விஷயம் எவ்வளவு அழகா உளுந்தங்களி கொடுத்ததுல இருந்து நல்லெண்ணெய் கொடுத்ததுல இருந்து ஒரு பதினாறு நாட்கள் ஓய்வு கொடுத்து உட்கார வச்சதுல இருந்து எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை முறையில இருந்தோம். ஆனா இன்னைக்கு எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு ஒரு பிரச்சனைனா பக்கத்துல பார்மசிக்கு போறமே தவிர நம்ம சமையல் அறையில தான் அந்த விஷயம் இருக்கு, அதற்கான தீர்வு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொலைச்சிட்டோம். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீ நோயே வரக்கூடாது அப்படின்னா உங்க வீட்டுக்கு மருந்து மாத்திரைகள் உள்ள நுழையக்கூடிய கூடாது அப்படின்னா உங்க வீட்டு அடுப்பங்கரைய கொஞ்சம் எட்டி பார்க்கணும். எனக்கு எல்லார் வீட்லயுமே ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிற ஒரு குளிர் சாதன பெட்டி இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில விஷயம் மட்டும் சொல்றேன், முடிஞ்சா இன்னையில இருந்து நீங்க கடைபிடிங்க. முன்னாடி பேசின ஐயா வெற்றிமாறன் ஐயா சொன்னாங்க, ப்ரோபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். அதுக்கு முன்னாடி பேசின பேராசிரியர் அவங்களும் சொன்னாங்க, குடல் எந்த அளவுக்கு முக்கியம். இதைத்தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். கும்பகோணத்துல கடந்த பதினேழு வருடங்களாக ஞானாலயா யோகா மற்றும் இயற்கை நல்வாழ்வின் மூலம் எங்க மையம் அதுதான் இயற்கை மருத்துவம். அதோட மக்களுக்கு எவ்வளவு விழிப்புணர்வு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்டு இருக்கோம். உங்க வீட்டுல மருந்து மாத்திரை வரக்கூடாதுன்னா நீங்க என்ன பண்ணணும்? உங்கள் குடல் எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கணும்.
There are no sick people with good digestion nor healthy people with bad digestion அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யார் தெரியுங்களா? டாக்டர் லூயிஸ் குனே. இந்த டாக்டர் லூயிஸ் குனே யார் அப்படின்னா, இந்தியா, நம்ம இந்தியாவோட இயற்கை மருத்துவத்தின் தந்தை, அவரோட முன்னோடி. யாருக்கா தெரியுமா இயற்கை மருத்துவத்தோட தந்தை யாருன்னு? நம்ம இந்தியாவோட இயற்கை மருத்துவத்தோட தந்தை மகாத்மா காந்தியடிகள் தான், வேற யாருமே இல்ல. நம்ம இந்தியாவோட இயற்கை மருத்துவத்தின் the father of naturopathy of India Mahatma Gandhi. அந்த மகாத்மா காந்தி எதை வந்து யாரை பார்த்து இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார்னா டாக்டர் லூயிஸ் குனே. அந்த லூயிஸ் குனே சொல்லியிருக்கிற விஷயம்தான், செரிமானம் சரியாக இல்லாதவன் ஆரோக்கியமாக இருப்பதில்லை. ஒருத்தன் ஆரோக்கியமாக இருக்கானா கண்டிப்பா செரிமானம் நல்லா இருக்கும். செரிமானம் நல்லா இருக்கிறவன் கண்டிப்பா ஆரோக்கியமா இருக்க மாட்டான், நோயாளியா தான் இருப்பான். நோயாளி இருக்கிறவங்க செரிமானம் கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். அப்ப எல்லாம் எங்க வருதுன்னா குடலுக்கு வருது. உங்களுக்கு மூளை பத்தி எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே மூளை இருக்குன்னு தெரியும். இருக்கா? இருக்கு, எல்லாருக்குமே மூளை இருக்கு. நமக்கு ரெண்டாவது மூளை ஒண்ணு இருக்கு, யாருக்கா தெரியுமா? The second brain of our body. நம் உடலோட ரெண்டாவது மூளை நம்மளுடைய குடல், நம்மளுடைய லார்ஜ் இன்டெஸ்டைன், நம்ம பெருங்குடல் தான் நம்மளோட இரண்டாவது மூளை. எப்படி சார் சொல்றீங்கன்னா நம்ப முடியலையே. மூளைக்கும் குடலுக்கு என்ன சம்பந்தம்? நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் புது கார் வாங்கிட்டான், நமக்கு என்ன ஆகும்? நம்ம டூ வீலர் தான், டிவி ஃபிஃப்டி தான் வச்சிருக்கோம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் புதுசா கார் வாங்கினா வயிறு எரியுமா? இல்ல பொறாமப்படுறதுக்கும் வயிறு எரியறதுக்கு என்ன சம்பந்தம்? இப்ப புரியுதா? என்ன மூளை, வயிறு, குடல் எவ்வளவு கனெக்ஷன் நம்ம ஆளுங்க சொல்லி வச்சிருக்காங்க. ஏன் வயித்தெரிச்சல் உனக்கு சொல்றாங்களா? ஒரு புது புடவை பட்டு புடவை வாங்கிட்டாங்க பக்கத்து வீட்டுக்காரர், என்ன ஆகும்? அவருக்கு மட்டும் எப்படி கிடைச்சிச்சு இந்த டிசைன்? வயிறு எரியுது சொல்றேன்னா ஏன் உனக்கு வயித்தெரிச்சல்? அப்ப நம்மளுடைய மூளைக்கும் குடலுக்கும் தொடர்பு இருக்கு. இதோட இன்னும் ரொம்ப புரியுற மாதிரி சொல்றேன். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். பசி எங்க இருக்கு? குடல்ல. பத்து எங்க இருக்கு? எண்ணம். அப்ப நம்ம மூளைக்கும் நம்ம குடலுக்கும் எவ்வளவு அற்புதமான தொடர்பு இருக்கு பாருங்க. பிசிக்கலான கனெக்ஷன் இருக்கு. வேகஸ் நர்வ் அப்படின்னு சொல்லி நரம்புகள் மூலமாக மூளையும் நம்மளுடைய குடலும் அவ்வளவு அழகா தொடர்புல இருக்கு. இந்தியாவை ஒரே ஒரு கவிதை மட்டும் உழவர்களுக்காக, நான் உழவர் திருநாளுக்கு எழுதிய ஒரே ஒரு கவிதை மட்டும் சொல்லிட்டு நேரமின்மை காரணமாக இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். கும்பகோணத்துல ஏஆர்ஆர் பள்ளி அருகில தான் ஞானாலயா யோகா மற்றும் இயற்கை நல்வாழ்வியல் மையம் நடத்திட்டு வரோம். பதினேழு வருடமாக இயற்கை மருத்துவம், மருந்தில்லாத மருத்துவம், சுகர் பிபில நீங்க எந்த பிரச்சனை நாட்டடைமைகள் எதுவாக இருந்தாலும் மருந்து மாத்திரை நிறுத்தும் அளவுக்கு தீர்வு இயற்கை மருத்துவ முறையில கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
உழவர் தாம் கொண்டாடும் உழவர் திருநாள், உழவரை நாம் கொண்டாடவே உழவர் திருநாள். உண்ணும் நம் சோற்றின் ஒவ்வொரு கவளத்திலும் உழவர் தம் சேற்றின் மண் வாசம் இருக்கு. உண்ணும் நம் சோற்றின் ஒவ்வொரு கவளத்திலும் உழவர் தம் சேற்றின் மண் வாசம் இருக்கு. அவர் தம் உழைப்பின் உப்பு நீரும் அதோடு கலந்தே இருக்கு. வியர்வை நீர் சிந்தாமல் நாம் விதவிதமாய் உண்ணுகிறோம். வியர்வை நீர் சிந்தாமல் நாம் விதவிதமாய் உண்ணுகிறோம். வியர்வை நீர் சிந்தும் விவசாயி விழிநீர் சிந்தும் நிலை நாள்தோறும் நாளிதழில் நடக்கும் நிலை காண்கிறோம். வியர்வை நீர் சிந்தும் விவசாயி விழிநீர் சிந்தும் நிலை நாள்தோறும் நாளிதழில் நாம் காண்கின்றோம். விதை நெல்லை விளைச்சலாக்க கணினி கைகளுக்கு தெரியாது. விதை நெல்லை விளைச்சலாக்க கணினி கைகளுக்கு தெரியாது. விவசாயிகள் அவர்தம் வியர்வை துளிகளுக்கே தெரியும். விளைவிப்பது நீர், அதற்கு விளை வைப்பது தாம் என்றே விளைவிக்கும் விவசாயிகளிடம் காசு.
கொடுத்து வாங்கிவிடும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் காவு கொடுத்து அவர்களையே கவிழ்க்கும் நிலை இனியும் வேண்டாம். விவசாயம்தான் செய்கிறேன், விவசாயம்தான் செய்கிறேன் எனும் வேளாண் மக்கள் இனி விவசாயம் தான் செய்கிறேன் எனவே வீறு கொண்டு சொல்ல வைப்போம். உழவர்களே நாம் உய்ய உணவு படைக்கும் பிரமாக்கள், உழவர்களே நாம் உய்ய உணவு படைக்கும் பிரமாக்கள். பிரம்மாண்டங்களை இனி நம்பாமல், பிரம்மாண்டங்களை இனி நம்பாமல் நம் பிரமாக்களை நம்புவோம். உழவர்த மகிழ்ச்சியே உலகத்தின் மகிழ்ச்சி, உழவர்த மகிழ்ச்சியே உலகத்தின் மகிழ்ச்சி. உழவிடம் உண்டாகட்டும் உள்ளமதன் நிகழ்ச்சி. இறுதியாக சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.